வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் வந்து நான் வந்து மெஹந்தி தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைடுக்கு வந்து நான் வந்து மெஹந்தி போட போகிறேன். அதுக்காக வந்துட்டு இன்றைக்கி வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத விட என்னன்னா, நாளைக்கு என்ன பண்ணலாம் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு யோசிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சரி, ஏன் நம்ம ஒரு வீடியோவே எடுத்து பண்ணலாம், இந்த பிக்சர் நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்ட்டு அதனால தான் வந்துட்டு உங்ககிட்டயும் ஷேர் பண்ண போகிறேன். சரி, ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுவோம், விநாயகர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு விநாயகர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக அந்த பேபி வந்து கையோட சென்டர் இல்லைனா வந்து பார்டர் ஏதாவது ஒரு இடத்துல வந்து பேபி வந்து வரையலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேபி வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன். பேபி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து போட்டிருக்கேன். ரொம்ப கஷ்டமாக போட்டு அந்த இடத்துல வரலன்னா சொதப்பிச்சுன்னா அடுத்தடுத்த டிசைன் நம்மளால் பண்ணவே முடியாது, மற்றதும் சொதப்பிடும். அதனால் நம்ம ஈஸியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நார்மலாக இருக்க டிசைன் எப்பவும் போல் நம்ம நார்மலாக போட்டுடலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி பேபி வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். அது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ட்ராயிங் பண்ணி பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது மேலேயே வந்து அந்த பேபியும் வந்து வரைஞ்சேன். ரொம்பவுமே ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சின்ன சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் வந்து பேபி வந்து நான் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். நாளைக்கு உங்களுக்கு வந்து அவங்களுக்கு கைகளில் போடும்போது எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பிக்சரும் உங்களுக்கு வந்து அடுத்த நாள் நான் வீடியோவாக உங்களுக்கு வந்து போடுறேன். பேபி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நான் இவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் எனக்கு எந்த ஒரு டிசைனும் வரல, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தனியும் நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கேன், எனக்கு மெஹந்தி பிடிக்கவே வரல அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து பேனா எப்படி பிடிப்போமோ அந்த மாதிரி வந்து பிடிக்க யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு டிப்ஸ் மெஹந்தி போட. அப்புறம் இன்னொன்று என்ன பார்த்திங்கன்னா, நம்ம நார்மல் எந்த கோன் எடுத்து போட்டாலும் நம்ம ஒரு டிசைன் போட்டால் அது ஒரு டிசைன் இருக்கும். அதனால தான் அந்த கோன் வந்து நம்மளே முடிஞ்ச அளவுக்கு மேக் பண்ணி போடணும். அதாவது கோனை வந்து நம்மளே ப்ரிப்ரேஷன் பண்ணி நம்ம போட்டால் டிசைன் கொஞ்சம் ஈஸியாக வரும். இதுவும் ஒரு டிப்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் நம்மளால் கோன் கடையில் வாங்க முடியல அப்படின்னாலும் அந்த கோன் ஷீட் வந்து கடையில் விற்கும். அந்த ஷீட் வாங்கிட்டு அந்த மாதிரி ரேப் பண்ணிவிட்டு நம்ம பண்ணாலும் ஓரளவுக்கு அந்த டிசைன் விடவே நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் செய்யலைனாலும் கடையில் விற்கிற கோனையாவது அந்த மாதிரி ஷீட்டில் பண்ணும்போது ஷீட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அப்படிங்கும்போது வந்து மெஹந்தி போடுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் வந்து நான் வந்து ட்ராயிங் பண்ணி போட்டிருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நம்மளால் ஏன்னா அந்த இடத்துல போய் நம்ம ட்ராயிங் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, இல்லை டைம் இருக்காது. ஸோ அதனால் வந்து நம்ம தனியாகவும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். தெரியாத பட்சத்துக்கு வந்து நம்ம ட்ராயிங் பண்ணியும் அது மேலேயே நம்ம வரைஞ்சி பார்த்துக்கலாம். அப்படிங்கும்போது நம்ம எதுவுமே தெரியாத சே அப்படின்னு சொல்லிட்டு 2-3 டைம் போட்டு நம்ம தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவோம். அதே நீங்கள் ட்ராயிங் பண்ணிவிட்டு பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா ட்ராயிங் பென்சிலுக்கும் கோனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் வந்துட்டு தனியாகவும் போட்டு பழகணும், அதுக்கப்புறம் நம்ம வரைஞ்சும் போட்டு பழகலாம். இந்த மாதிரி தான் நான் வந்து வரைஞ்சி பார்த்துக்கிட்டேன். ஆனால் வந்து நாளைக்கு நம்ம நல்லா பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிலாவில் பேபி இருக்க மாதிரி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளவரு, அப்புறம் கீழே வந்து பாய் கேர்ள் இருக்க மாதிரிலாம் வரைஞ்சிக்கிட்டேன். ஏன்னா இதுதான்னு நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. அவங்களுக்கு எனக்கு இது பிடிக்கல, வேறு ஏதாவது வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நம்ம தயாராக இருக்கணும் எது எந்த டிசைன்னாலும். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய டிசைன்ஸ் வந்து எனக்கு மைண்ட்லேயும் இருக்குது. ஒரே டிசைனை நம்பிட்டு போக மாட்டேன். இந்த மாதிரி நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து 100% வந்து எனக்கு கான்ஃபிடன்ஸாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன். சரி, நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதை உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் நிறைய நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்க என்னோடய வாழ்த்துக்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம நிறையா இந்த மாதிரி நோட்டு, ஃபைரல் நோட் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லைனா A4 ஷீட்டில் கூட நம்ம பண்ணலாம். ஃபைரல் நோட் அப்படிங்கும்போது நம்ம வந்து எப்பவுமே வந்து பத்திரமா வச்சுருக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நான் நிறையா டிசைன்ஸ் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மொபைலை சர்ச் பண்ணிவிட்டு எடுக்க வேண்டியதில்லை, நம்ம நோட்டில் பார்த்து எடுத்துக்கலாம். ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இந்த டிசைன் எப்படி இருக்குது, இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சின்ன சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you. இந்த வீடியோ தான் இன்றைக்கி போடணும்னு நினச்சேன். இந்த வீடியோ போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ப்ரைடுக்கு போட்டு உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.